என்னாவேனும் குழந்தாய் என்னாவேனும் திராட்சை பழங்கள் கொட்டி கிடக்கு கார வகை ஸ்னாக்ஸ் ஏராளம் இருக்கு லோக்கல் ரொட்டி சுட்டு தரவா தக்காளி சட்னி உனக்கு போதுமா லோக்கல் ரொட்டி சுட்டு தரவா தக்காளி சட்னி உனக்கு போதுமா பிஸ்கெட்டு வகைகள் உனக்கு வேணுமா பிரட்டுடன் ஜாம் உனக்கு வேணுமா சுட சுட பிளாஸ்கில் டீ இருக்கே ஊற்றி நான் தரவா ஊற்றி நான் தரவா நீ சொல்லே என்னாவேனும் குழந்தாய் என்னாவேனும் விருப்பமானதை நீ கேளே அங்கிள் தருவேனே. ஐஸ் வேணும் இன்னும் கேளே குழந்தாய் இன்னும் கேளே விரும்புவதை நீ சுட்டி காட்டி என்னிடம் நீ கேளே. அந்த ஸ்நாக்ஸ் வேணும் காசு எவ்வளவு பெற்றுக்கொள்ளே நீ பெற்றுக்கொள்ளே அன்பிற்கு விலை மதிப்பு இல்லையம்மா காசு ஏதும் வேண்டாமம்மா குழந்தை வடிவில் தெய்வத்தை காண்கிறேன் அதுவே எனக்கு போதுமம்மா. அக்பர் என்ற பெயரின் பொருளே மிக பெரியவர் என்றாகுமே அல்லது அற்புதமானவர் என்றாகுமே. அன்பிலே மிக பெரியவர் பழகுவதிலே மிக இனியவர் சுறுசுறுப்பில் மிக பெரியவர் மனிதநேயமிக்க அக்பரே மனிதநேயமிக்க அக்பரே.